தேர்தலில் வாய்ப்பு தராவிட்டாலும் தலைமையின் முடிவுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் என்று காங்கிரஸ் கட்சியின் எஸ்சி பிரிவு தலைவர் ரஞ்சன்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியிலிருந்து போட்டியிட கட்சி தலைமையிடம் வாய்ப்பு கேட்டிருந்ததாக கூறினார். ஆயினும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு தராவிட்டாலும் கட்சி தலைமை எடுத்துள்ள முடிவுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் என்றும் ரஞ்சன்குமார் தெரிவித்தார். திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் பாஜகவுக்கு எதிராக பதவியை துறந்து காங்கிரசுக்கு வந்தவர் என்றும் கூறினார்.
டெல்லிக்கு போயிருந்தேன். வேட்பாளராக திருவள்ளூர் தொகுதிக்கு கேட்டு போயிருந்தேன். பட் ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து தகுந்த வேட்பாளரை தகுதியான வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்காங்க. அகில இந்திய தலைமையில் வந்து எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டவன் நான். கடந்த 28 ஆண்டுகளாக இந்த காங்கிரஸ் கட்சியில் பயணித்து கொண்டிருக்கிறேன். அதனால் காங்கிரஸ் கட்சியின் தலைமை மீது நம்பிக்கையும் மரியாதையும் கொண்டவன் நான். அதனால் தலைமை எடுக்கும் எந்த முடிவுக்கும் கட்டுப்பட்டிருப்பேன்.